பள்ளி மேலாண்மை குழு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பள்ளி அளவில் ஆஹ், அமைக்கப்பட்டது. இந்த எஸ்எம்சி உடைய முக்கிய நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாணவர்கள் சேர்க்கை. அந்த சேர்க்கை வந்து ஆஹ், ஒரு சில ஸ்கூல்ஸில் நம்ம பார்க்குறோம், அது வந்து ஒரு கொஞ்சம் டிக்ரீசிங் ட்ரெண்டில் இருக்கிறதுனால உங்களுடைய ரோல் மிக முக்கியம். ஏன்னா நீங்கள் அந்த ஏரியாவில் இருக்கிறதுனால அந்த லோக்கல் இஷ்யூஸ் உங்களுக்கு தெரியும். எதனால ஒரு ஸ்கூலில் இன்க்ரீஸ் ஆகுது, ஒரு ஸ்டேபிளாக இருக்குது, ஒரு டிக்ரீஸ் ஆகுறதுன்றது உங்களுடைய கருத்துக்களில் அது மிக முக்கியமாக இருக்கும். இடைநிற்றல், அவுட் ஆஃப் ஸ்கூல் சில்ட்ரன், அது கூட நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நம்ம ரிவ்யூ பண்ணாலும் அந்த லோக்கல் லெவலில் ஒரு ஸ்கூலில் ஒரு பகுதியில் ஏன் ஒரு சில ஏரியாஸ்லேருந்து பசங்க ஸ்கூலுக்கு வர மாட்டேங்கிறாங்க, வந்தாலும் ஏன் ஒரு லாங் ஆப்சன்டிசம், ஒரு டென் டேஸ் இடைநிற்றல், ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தொடர்ச்சியாக ஆப்சன்டிசம் ஏன் வருதுன்றது அதுலேயே உங்கள் ஒரு முக்கிய பங்களிப்பு இருக்கும். மூணாவது இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் வந்து ஒரு பள்ளியோட உட்கட்டமைப்பு வசதி. அந்த பள்ளியில் ஒரு பாத் பாத்ரூம் ஃபெசிலிட்டி எப்படி இருக்குது, குடிநீர் வசதி எப்படி இருக்குது, then E B connection, then play ground, இது போன்ற உட்கட்டமைப்பு வசதிகள். இந்த வ- வசதிகள்லாம் நம்ம இப்ப என்னென்ன அஹ், மேம்பாட்டுகள், டெவலப்மெண்ட்ஸ் கொண்டு வரலாம். ஸோ எனவே தொடர்ச்சியாக இந்த மீட்டிங் நடத்துங்க. ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் நீங்கள் உங்கள் நாலேஜ் கொண்டு வாங்க. அதுக்கு உடனடியாக நம்ம டிஸ்போசல் கொண்டு வரதுக்கு நம்ம முழு முயற்சி எடுப்போம்.
இன்று கல்வியில் நாம் முன்னேறி கொண்டிருக்கின்றோம். அதாவது அனைத்து குழந்தைகளையும் பள்ளியில் சேர்க்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் தலைமை ஆசிரியரோடு இணைந்து உங்களுடைய கடமை, அதாவது அனைத்து மாணவர்களையும் பள்ளியில் சேர்த்தல் மற்றும் பள்ளிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் சமுதாயத்திலிருந்து பெற்று வழங்கி பள்ளியை சிறப்பான நிலையில் எடுத்து செல்லுதல் உங்களுக்கு கடமையாக உள்ளது. ஆகவே இந்த நேரத்தில் அந்த கடமையை நீங்கள் கண்டிப்பாக செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.